ஹாய் வியூவர்ஸ், இது நம்ம Jai Hanuman Textiles. நம்ம Jai Hanuman Textiles பார்த்தீங்கன்னா 3 பீஸ் செட் கலெக்ஷன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒவ்வொரு கலெக்ஷனாக உங்களுக்கு காமிக்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாங் அம்பர்லா கலெக்ஷனுங்க. இது எல்லாமே டாப்பு பேண்ட் ஷால் செட்டாகவே வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே பியூர் காட்டன், ஓவர்லாக் வந்துடும். நெக் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்க, சாம்பிள் பீஸ் தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸ் செட் கலெக்ஷனே ட்ரெண்டிங்கான சூப்பரான கலெக்ஷன் காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க. இந்த நல்ல ஒரு க்ரீன் கலர் பாருங்க. இதுவுமே நெக் ஒர்க் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கையிலையுமே உங்களுக்கு அந்த ஹேண்ட் ஒர்க் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ரைட் கட் பேண்ட் கொடுத்துருக்காங்க. சைடு பாக்கெட் வந்துடும். கையில பார்த்தீங்கன்னா காலில் பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் வந்துடும். இது எல்லாமே 3 பீஸ் செட் கலெக்ஷன் தான் காமிச்சிக்கிட்டே இருக்கேன். ஷாலில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வெறும் 850 ரூபா மட்டும் தாங்க நம்ம ஜெயின்மா டெக்ஸ்டைலில். இதோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்க கலர்ஸ் தான் காமிச்சிக்கிட்டே இருக்கேன். இது வந்து எக்ஸ்எல்ல இருந்து XXL, XXL வரைக்கும் நம்மளோட சைஸ் அவைலபிள் இருக்குங்க. வெறும் 850 ரூபாய்க்கு தாங்க உங்களுக்கு டாப்பு பேண்ட் ஷால் மட்டும் தரோம். 3 பீஸ் செட் கலெக்ஷன், அது சூப்பரான கலெக்ஷன் போட்டுக்கிட்டே இருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபிஷா மாடல் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் 950 ரூபா தாங்க. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராயல் ப்ளூ கலர் பாருங்க, சூப்பரான ராயல் ப்ளூ கலரு. நெக் ஒர்க்லாம் பாருங்க, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபங்க்ஷன் போட்டிங்கன்னா கிராண்ட் ஒர்க்கா தெரியும். கீழே பார்டர் பாருங்க, கையிலையும் பாருங்க அதே பார்டர் வந்துடும். பார்த்தீங்கன்னா பேண்ட் பார்த்தீங்கன்னா சைட் கட் பேண்ட் வந்துடும். எல்லாமே சைடு பாக்கெட் வந்துருங்க. ஷாலுமே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்ல தான் கொடுக்குறாங்க. ஷாலுமே லென்த்தியா இருக்கு. இது ஒரு ஃபங்க்ஷன் போட்டு பண்ணி கிராண்ட் லுக்ல இருக்கும் நீங்க. இதுலயுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. பிளாக் இருக்கு, மெரூன் இருக்கு, பிங்க் இருக்கு. நம்ம லைட் கலர்ல இருந்து டார்க் கலர் ஷேட் வரைக்கும் இருக்கு நம்மள்ட்ட. இப்ப பார்த்த கலெக்ஷன் ஃபுல்லாமே ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்க கலெக்ஷனுங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன் வேணும்னா Jai Hanuman Textileக்கு வாங்க.